Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சிம்பிளான ஈஸியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வாசம் வந்ததும் இதோட 4 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. தோலோடையே சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்து உலர்ந்த பிறகு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கங்க. வேர்க்கடலை வறுபட்ட பிறகு கருவேப்பிலையை சேர்த்து அந்த சூட்டோடே கலந்து விட்டிங்கன்னா நல்லா முருவலாக வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா கருவேப்பிலையும் வறுபட்டுருது. இதை அப்படியே நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணீர்லாம் சேர்க்காம லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வருங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்ல மணமாக அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து பருப்பெல்லாம் செவந்து ஜீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சி வந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 4லேருந்து 5 பச்சை மிளகா, நம்ம மிளகாய் தூள்லாம் இதில் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் தான். அதனால் உங்கள் காரத்துக்கேற்ப 4லேருந்து 5 பச்சை மிளகா கூட சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் தண்ணீரில் ஒரு 20 நிமிஷம் ஊறின பிறகு தண்ணீர் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு கலந்துக்கங்க. லைட்டாக இது மாதிரி கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு புளிக்கரைசல், சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை கரைச்சி 1 கப் அளவுக்கு புளி தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம், அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இதே சாப்பாட்டு அரிசின்னா 1க்கு 2 தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச கருவேப்பிலை வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம்.
ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே தெருவே மணக்கும், வீடே மணக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக நல்ல மணமாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கம கமன் மணக்க மணக்க கருவேப்பிலை வேர்க்கடலை சேர்த்த ஹெல்த்தியான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கெல்லாம் இது மாதிரி சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.